வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழி பிரத்யேக ஆதாரம் வெளியிடப்பட்டது. வடக்கு கிழக்கில் கதவடைப்பு பொது பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்டுள்ள தகவல். வடக்குள்ளிட்ட பல மாகாணங்களுக்கு இன்று மழை பெய்யும் என்று அறிவிப்பு. சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள மன்னார் காற்றாலை விவகாரம். ராஜபக்ஷ குடும்பத்தைப் போல் அனுர அணியும் விரட்டியடிக்கப்படும் சஜித் தரப்பு பகிரங்கம். செம்மணியில் மீண்டும் அகழ்வு பணிகள் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. உயிருடன் புதைக்கப்பட்ட மக்கள் ஊடகங்களில் போலி செய்திகள் எம் ஏ சுமந்திரன் விளக்கம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
செம்மணி பேரவலம் இன்று ஒவ்வொரு மனித மனங்களையும் வேதனைக்குள் தள்ளியுள்ளது. குறிப்பாக அந்த புதைக்குழியில் மீட்கப்படும் எலும்புக்கூட்டு தொகுதிகள் அவருடையதாக இருக்கும் இல்லை, இவருடையதாக இருக்கும் இல்லை என்று ஒவ்வொருவரும் தமக்குத்தாமே ஆறுதல் படுத்துவதும் வேதனையின் உச்சமாகவே காணப்படுகிறது. யாழ்ப்பாண நுழைவாயிலில் கொன்று புதைக்கப்பட்ட இவர்கள் யார் இன்று வரை விடை தெரியாத கேள்விகளோடு உறவுகளை தொலைத்தவர்களின் பயணம் தொடர்ந்து வரும் நிலையில் செம்மணி புதைகுழிக்கு இந்த அரசாங்கம் தீர்வு தருமா என்ற கோரிக்கை தமிழர்கள் முன்வைத்த நிலையில் அதற்கு இந்த அரசாங்கம் தீர்வு தருமா என்கின்ற எதிர்பார்ப்போடு தமிழ் மக்கள் வாழ்வதாக பல அரசியல் ஆய்வாளர்களும் சமூக ஆர்வலர்களும் சுட்டிக்காட்டியுள்ளனர். முல்லைத்தீவில் இளைஞன் உயிரிழந்த சம்பவத்தோடு தொடர்புடைய சந்தேக நபர்கள் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின்படி விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்று கதவடைப்பு நடத்துவது பயனற்ற செயல் என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இலங்கை தமிழரசுக் கட்சி சமீபத்தில் வடக்கு மற்றும் கிழக்கில் இன்று கதவடைப்பு நடத்தப்படும் என்று அறிவித்தது. இது தொடர்பில் கொழும்பு ஊடகம் ஒன்றிடம் பேசிய பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால கதவடைப்பு நடத்துவதற்கு எந்த காரணமும் இல்லை என்றும் தெரிவித்துள்ளார். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தால் இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. வடமேல் மற்றும் வடக்கு மாகாணங்களின் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என்று திணைக்களம் அறிவித்துள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகள், வடக்கு, வடமத்திய, வடமேல், தெற்கு மாகாணங்கள் மற்றும் திருகோணமலை மாவட்டத்தில் அவ்வப்போது மணிக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அந்த பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னாரில் மக்களின் வாழ்வியலை பாதிக்கும் காற்றாலை மின் உற்பத்தி, கனியமணல் அகழ்வு போன்றவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போராட்டத்துக்கு இலங்கை தமிழரசுக் கட்சி பூரண ஆதரவை வழங்கும் என அந்த கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் அறிவித்தார். மன்னாரில் மக்களின் எதிர்ப்பை மீறி முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற காற்றாலை மின்கோபுரம் அமைக்கும் நடவடிக்கை மற்றும் கனியமணல் அகழ்வு போன்றவற்றுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் தொடர்ச்சியாக மன்னார் பசார் பகுதியில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நேற்றைய தினம் காலை பன்னிரண்டாவது நாளாக முன்னெடுக்கப்பட்டு வரும் மக்களின் எழுச்சி போராட்டத்தில் கலந்து கொண்டுரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். மன்னார் தீவில் இயற்கை சூழலில் வாழும் மக்களின் வாழ்வியலை பாதிக்கும் வகையில் முன்னெடுக்கப்படும் காற்றாலை மின் உற்பத்தி கனியமணல் அகழ்வு தொடருமானால் மன்னார் பிரதேசத்தின் வாழ்வியல் சூழல் மிக பாதிக்கப்படும் என்பதை வெளிப்படுத்தி இந்த போராட்டம் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டிருந்தார். பொய்களை கூறி ஆட்சி செய்த ராஜபக்ஷ குடும்பத்தைப் போல் தற்போது பொய்களால் ஆட்சி செய்யும் அனுர அணியும் மிக விரைவில் வீட்டுக்கு விரட்டியடிக்கப்படும் என ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன குறிப்பிட்டார். கடந்த பத்து மாதங்களாக பொய்களால் தேசிய மக்கள் சக்தி நாட்டை ஆட்சி செய்து வருகிறது. இதற்கு மத்தியில் தற்பொழுது தேசிய மக்கள் சக்திக்கும் ஜேவிபிக்கும் இடையில் கடுமையான முரண்பாடுகள் தோற்றம் பெற்றுள்ளன. சிச்சியின் செய்மதி விவகாரத்தில் பிரதமர் ஹரணி அமரசூரியவும் அமைச்சர் வசந்த சமரசிங்கவும் முரண்பட்ட கருத்துக்களை கூறியதால் அவை பகிரங்கமாக வெளிப்பட்டன. இது சமூகத்தில் பாரிய சர்ச்சையை தோற்றுவித்துள்ளதால் முதலீட்டு சபையின் அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக வசந்த சமரசிங்க குறிப்பிட்டார். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் மேலதிகமாக எட்டு வாரங்கள் அகழ்வு பணியை முன்னெடுப்பதற்கு தேவையான ஏற்பாடுகள் மேற்கொள்ளுமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. குறித்த பகுதியில் மேலும் மனித புதைகுழிகள் இருக்கலாம் என்பதற்கான சான்றுகள் காணப்படுவதால் மேலும் அகழ்வு பணிகளை மேற்கொள்ள எட்டு வார கால பகுதி தேவைப்படுவதாக மன்றில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டதை தொடர்ந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. செம்மணி மனித புதைகுழி தொடர்பான வழக்கு நேற்று யாழ் நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்பொழுது இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்றம் நாற்பத்தைந்து நாட்கள் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் கடந்த ஆறாம் தேதி வரை முப்பத்தி இரண்டு நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் தற்போது பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டன. இந்நிலையில் அவற்றின் மூன்றாம் பகுதி பணிகள் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி மீள ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் இருபதாம் தேதி மேலும் அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்படவுள்ள பகுதிகளில் துப்புரவு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மணியில் மேலும் மனித புதைகுழிகள் இருப்பதற்கான சான்றுகள் காணப்படுவதால் தற்பொழுது அனுமதி வழங்கப்பட்டுள்ள காலத்துக்கு மேலதிகமாக மேலும் எட்டு வார காலப்பகுதி தேவைப்படுவதாக மன்றில் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து அதற்கான பாதீடுகளை தயாரித்தல் உள்ளிட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு மன்று கட்டளையிட்டது. இதேவேளை கடந்த ஆறாம் தேதி வரை கட்டம் கட்டமாக நாற்பத்தொரு நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது நூற்றி நாற்பத்தி ஏழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் நூற்றி முப்பத்தி மூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றிலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் குறிப்பிட்டார். வழக்கு முடிவடைந்த பிற்பாடு இன்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் இதனை குறிப்பிட்டார். செம்மணி புதைகுழி விவகாரம் நீதிமன்றத்தில் கூப்பிடப்பட்டது. அந்த வேளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் ஒரு அறிக்கையும் பேராசிரியர் ஒரு அறிக்கையும் சமர்ப்பித்துள்ளனர். இதில் பேராசிரியருடைய அறிக்கையில் ஸ்கேனர் பாவிக்கப்பட்டதுக்கு பிறகு இன்னும் குறைந்தது எட்டு வார காலத்துக்கு மேலதிக அகழ்வுகள் செய்ய வேண்டிய தேவை இருப்பதாக அவர் அறிவித்துள்ளார். அது தொடர்பில் நீதவான் நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் இதற்குரிய ஒழுங்குகள் செய்யுமாறும் கட்டளையிடப்பட்டுள்ளது.
தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச குற்றப்புலனாய்வுத்துறையில் முன்னிலையாகியுள்ளார். குறித்த வருகை எவ்வித முறைப்பாடு தொடர்பிலான விசாரணை என்பது பற்றிய விவரங்கள் எந்த தரப்பினாலும் வெளியிடப்படவில்லை. இருப்பினும் அண்மை காலமாக கடவுச்சீட்டு மோசடி உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச மீது சுமத்தப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அரசாங்கத்துக்கு எதிராக விமர்சனங்களை செய்து வரும் தம்மை கைது செய்ய முயற்சிப்பதாக அண்மையில் விமல் வீரவன்ச கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் ராஜாங்க அமைச்சருமான லொகான் ரத்வத்த தன்னுடைய ஐம்பத்தி ஏழாவது வயதில் காலமானார். அவர் உடல்நிலை சரியின்றி இருந்ததாகவும் இறக்கும் போது மருத்துவ சிகிச்சை பெற்று வந்ததாகவும் குடும்ப வட்டாரங்கள் தெரிவித்தன. முன்னாள் பிரதி பொது பாதுகாப்பு அமைச்சர் ஜெனரல் அனுருத்த ரத்வத்தேவின் மகனான ரத்வத்தே இரண்டாயிரம் ஆண்டு கண்டி மாவட்டத்தை பிரதிநிதிப்படுத்தி நாடாளுமன்றத்தில் நுழைந்திருந்தார். பல ஆண்டுகளாக சிறைச்சாலை மேலாண்மை மற்றும் கைதிகள் மறுவாழ்வு ராஜாங்க அமைச்சர் மற்றும் ரத்தினக்கல் மற்றும் நகைகள் தொடர்பான கைத்தொழில் ராஜாங்க அமைச்சர் உள்ளிட்ட பல பதவிகளை வகித்திருந்தார். இலங்கை அரசியல் களத்தில் ஒரு முக்கிய நபராக அவர் இருந்துள்ளார். இலங்கை சுதந்திர கட்சியுடனும் பின்னர் இலங்கை பொதுஜன பெரமுனடமும் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்ததாக தெரியப்பட்டுள்ளது. கண்டி திருத்துவ கல்லூரியின் பழைய மாணவரான லொஹான் ஒரு பிரபல ரக்பி வீரர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவதா அல்லது தற்காலிகமாக கைவிடுவதா என்பது குறித்து போராட்டத்தை முன்னெடுக்கின்ற நபர்களுடன் கலந்துரையாடி முடிவு எடுக்கப்படும் என மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் தெரிவித்தார். இந்த போராட்டத்தை குறித்த காலப்பகுதிக்குள் கைவிடுமாறு கோரி அரசாங்க அதிபரால் விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு பதில் வழங்கும் வகையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து தெரிவிக்கையில் மன்னாரில் இரண்டாம் கட்ட காற்றாலை அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வை முற்றிலும் நிறுத்தக் கோரி மன்னார் தீவு மக்கள் சுழற்சி முறையில் தொடர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் மன்னார் மக்கள் சார்பில் ஐந்து பிரதிநிதிகள் கொண்ட குழுவினர் நேற்று முன்தினம் ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாடினர். இந்த விசேட சந்திப்பின் உத்தியோகபூர்வ கடிதம் நேற்று மாலை மன்னார் பிரஜைகள் குழு தலைவரிடம் மன்னார் அரசாங்க அதிபர் கையளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மினுவாங்கொடை வைத்தியசாலைக்கு அருகில் உள்ள ஒரு வீட்டில் இருந்து டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி மற்றும் பல்வேறு ஆயுதங்களுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். மினுவாங்கொடை காவல் நிலைய அதிகாரிகள் குறித்த குழுவுக்கு கிடைத்த தகவலின் பேரில் இன்று நடத்தப்பட்ட சோதனையின் போது இந்த ஆயுதங்கள் மீட்கப்பட்டுள்ளன. விசாரணையில் சந்தேக நபர் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் பாதுகாப்பு காவலராக பணிபுரியும் நாற்பத்தைந்து வயதுடைய மினுவாங்கொடை பகுதியைச் சேர்ந்தவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலையில் நீண்ட காலமாய் சேவையாற்றிய சத்திர சிகிச்சை நிபுணர் வைத்தியர் சுதர்சன் திடீரென்று உயிரிழந்துள்ளார். இந்த செய்தி மருத்துவ உலகத்தை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளதாக போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி தெரிவித்தார். தன்னுடைய சமூக வலைதள பதிவில் வெளியிட்ட இரங்கல் செய்தியில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவசர சத்திர சிகிச்சைகள், அரிய வகை அறுவை சிகிச்சைகள் மற்றும் மருத்துவ கல்வி பயிற்சிகளில் அவர் செய்த பங்களிப்பு யாழ் மருத்துவ குடும்பத்தில் நீண்ட நாள் நினைவு கூறப்படும் என்றும் அவர் இதன் பொழுது தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.